இவ்வளவு ஒரு கடும் குளிர் எதனால் ஏற்படுகிறது என்று ஹதீசுகளிலே போய் பார்த்தால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நரகம் அல்லாஹ்வின் படைப்புகளில் மிக மோசமான அதிபயங்கர படைப்பு நரகம். இஷ்டகா இலல்லா, ஒரு முறை அல்லாஹ்விடத்திலே இப்படி முறையிட்டதான் நரகம். நரகம் அல்லாஹ்விடத்திலே முறையிடுகிறது. அகல பாலி பாலா, யா அல்லாஹ், என் சில பகுதிகள் சில பகுதிகளை சாப்பிட்டு விடுகிறது. ஏன்னா நரகங்கிறது நாம் அறிந்து வைத்திருப்பதை போல எல்லா பகுதிகளும் உச்சகட்டமாக கொதிக்கிற பகுதிகள் அல்ல, இப்ப உச்சகட்டமாக சுட்டரிக்கிற பகுதிகள் அல்ல. நரகத்தின் சில பகுதிகளில் உச்சகட்ட சூடும், சில பகுதிகளில் அதைவிட கொஞ்சம் குறைவாகவும் இருக்கும். இப்ப பாவங்களுக்கு ஏற்ப தண்டனைகளை அல்லாஹ் தருகிற போது அந்த நரக சூடும் அதனுடைய நிலைகளும் மாறுபடும். இப்ப நரகம் அல்லாஹ்விடத்திலே முறையிடுகிறது, யா அல்லாஹ் என்னில் சில பகுதிகள் சில பகுதிகளை உண்டு விடுகிறது. இப்ப நரகத்தின் சூட்டே நரகத்திற்கு தாங்க முடியாமல் ஏதேனும் வழி வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே முறையிடுகிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஃபஅதின லஹா பி நஃபஸைன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நரகத்திற்கு அனுமதி தருகிறான், நீ ஆண்டிற்கு இரண்டு முறை மூச்சு விட்டு உன் வெப்பத்தை நீ தணித்துக் கொள்ளலாம். இப்ப உன் சூட்டை உன்னாலேயே தாங்க முடியாத போது, உன் வெப்பத்தை உன்னாலேயே சகிக்க முடியாத போது நீ இரண்டு முறை மூச்சு விட்டு சுவாசித்து உன் சூட்டை தணித்துக் கொள் என்று அல்லாஹ் சொல்லுகிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இப்ப நஃபசன் ஃபிஷிதா நஃபசன் ஃபிஸ் சைஃப், கோடை காலத்தில் ஒரு முறை நரகம் மூச்சு விடுவது கடும் கோடை. இப்ப நம்மால் தாங்க முடியாத சுட்டரிக்கிற வெயில் கொளுத்துவது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இரண்டு முறை அனுமதி அல்லாஹ் தருகிற போது ஒரு முறை நரகம் விடுகிற மூச்சு, ஒரு முறை நரகம் தன் வெப்பத்தை தணிப்பதற்காக அது மூச்சை கக்குவது கடும் கோடை காலம். அடுத்து சொல்லுவார்கள், நஃபசன் ஃபிஷிதா, கடும் குளிர்காலம் இரண்டாவது முறையாக நரகம் மூச்சை வெளிப்படுத்துவது. அப்ப இரண்டாவது முறையாக அது மூச்சை தன் வெப்பத்தை தணிப்பதற்காக சுவாசத்தை உள்ளே இருப்பது, உள்ளே இழுப்பது கடும் குளிர்காலம் என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஹுவ அஷத்து மா தஜிதூன மினல் ஹர், கொளுத்துகிற கோடை வெயிலில் நீங்கள் அனுபவிக்கிற வெயில், சுட்டரிக்கிற வெயில் நரகத்தின் ஒரு மூச்சு. வஹுவ அஷத்து மா தஜிதூன மினல் ஜம்ஹரீர், கடும் கோடை வெயில் காலத்தில், கடும் குளிர் காலத்தில் நீங்கள் அனுபவிக்கிற குளிர், உங்களை வாட்டி வதைக்கிற குளிர் நரகத்தின் இன்னொரு மூச்சு என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், இந்த கோடை காலமும் சரி குளிர்காலமும் சரி ஒரு விதத்தில்